GCinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ பிக் பாஸோட முப்பத்தி ஒன்பதாவது நாளுக்கான மூணு ப்ரொமோஸ் வந்திருக்கு. இந்த மூணு ப்ரோமோ மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட் டூ டேஸாக பிக் பாஸ் வீட்டில் கொடுக்கப்பட்ட அந்த சீக்ரெட் டாஸ்க்னால எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் வெளியில வந்து எலவேட் ஆயிருக்காங்க, யார் யாரெல்லாம் வெளியில தெரிஞ்சிருக்காங்க, வர்ஷினி கிட்ட இப்படி ஒரு விளையாட்டு திறமை இருக்கா, இப்படி ஒரு விஷயங்களை மெயின்டைன் பண்ணுவாங்களா, ராணுவ இப்படிப்பட்ட பெர்ஃபார்மரா வரைய டார்கெட் பண்றாங்கிற பல விஷயங்களை நம்ம பேசிட்டு இருந்தோம். பட் இந்த ப்ரோமோ மூணு ப்ரோமோ பார்க்கும்போது அது அப்படியே வேற மாதிரியான ஒரு ஆங்கிள் கொண்டு போறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது என்ன அப்படின்னா, முதல் ப்ரோமோ வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதான். அந்த பிக் பாஸ் வீட்டில் அந்த ஸ்கூல் அப்படிங்கிற ஒன்று நடக்குது, பிக் பாஸ் ஸ்கூல். அந்த பிக் பாஸ் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்டாஃபுக்குமான ஒரு கான்வர்சேஷன், அது ஒரு கட்டத்தில் சண்டையா மாறுது. வர்ஷினி வந்து நிறைய இடங்கள்ல வார்த்தைகளை விட ஆரம்பிக்காம ஒரு கட்டத்தில் வந்து தீபக்கை பார்த்து உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்டு போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அருண் நீங்க அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் போறாரு. அதுக்கப்புறமா ப்ரோமோ டூ வருது. அந்த ப்ரோமோல பாத்தீங்க அப்படின்னா இங்க மஞ்சரி அவர்கள் ஸ்டாஃபா இருக்காங்கல்ல, இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அந்த பிக் பாஸ் ஸ்கூலுக்குள்ள ஒரு தவறு ஒன்று நடக்குது. ஜெஃப்ரி ஒரு பேர் அழிக்கிறாரு, அந்த பேர் எழுதுனது யாரு, அந்த பேர் அழிச்சது யாருங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதை கேட்டுதான் முதல்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ப்ராப்ளமே நடக்குது, அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கும் ஸ்டாஃபுக்கும் நடுவில். இதுக்கு நடுவுல பாத்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஸ்டாஃப்லாம் பனிஷ் பண்ணி நீல் டவுன் பண்ண விட்டுறாங்க, அதாவது முட்டி போட விட்டுருவாங்க. இதனால வந்து உள்ள இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நீல் டவுன் பண்ணி ஒரு பக்கம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க, இது மாதிரி principal down down, school teachers down down அப்படின்னு. அதுல என்ன அப்படின்னு சொல்லி டிமாண்ட் கேட்க வர்றப்ப, நாங்க தப்பு பண்ணா நீங்க வந்து எங்களை திட்டுங்க, ஆனா இது மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, தரைக்குறைவா பேசாதீங்கன்ற மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் எடுத்து வைக்கிறப்ப யாருக்கு தப்பு பண்ணா நீங்க ஒத்துக்கோங்க, ஒத்துக்கிட்டா நாங்க வந்து போய் விட்டுறோம் அப்படின்றப்ப அதையும் பசங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் இதே ஒத்துக்க மாட்டாங்க, ஒரு பக்கம் அதே ஒத்துக்க மாட்டாங்கன்னா இது என்ன மாதிரியான கேம் அப்படிங்கிறது தெரியல. அதே நேரம் மஞ்சரி என்ன பண்றாங்கன்னா, அப்ப நானும் முட்டி போறேன்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் முட்டி போட்டுக்கிறாங்க. இப்படி இரண்டாவது ப்ரோமோ முடியுது. இந்த சண்டையோட நீட்சியா தான் மூணாவது ப்ரோமோ இருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல. மூணாவது ப்ரோமோல ஜாக்லினை வச்சு பிக் பாஸ் வந்து ஒரு சோக காட்சியை நிறைவேற்றுறாரு. என்ன அப்படின்னா, ஜாக்லின் விசஸ் தீபக். ஆல்ரெடி நேத்தே பார்த்துருப்போம் ப்ரோமோல இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் வந்து எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பத்தி ரிவ்யூ கொடுக்குற மாதிரியான ஒரு டாஸ்க் வைப்பார் பிக் பாஸ். அப்ப தீபக் வந்து என்ன பண்ணுவாருன்னா, மாரல் சயின்ஸ் டீச்சரா வந்திருக்க ஜாக்லினுக்கு மாரல்னா என்னன்னு தெரியல, ஸோ என்கிட்ட கேட்டா நானே நிறைய சொல்லி கொடுப்பேங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தீபக் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா அந்த டாஸ்க் முடிஞ்சு back to Bigg Boss school வந்ததுக்கு அப்புறமா ஜாக்லின் வந்து அதுக்கு ஒரு பதிலடி கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாரல் வந்து எல்லாருக்கும் தெரியணும் அவசியம் கிடையாது, அதனால தெரிஞ்ச சொன்னா கேட்டுக்கங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்க வச்ச ஒப்பீனியனுக்கு சண்டையா போடுவாங்க. இது ஜாக்லின் அப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு இன்னைக்கு தீபக்கிட்ட போய் சாரி கேட்டுருவாங்க. அதாவது வந்து தீபக்னா இது மாதிரி நான் மாரல் பத்தி இப்படி தான் பேசினேன், உங்களை நான் எந்த இடத்துல மார்க் பண்ணல, நீங்க இப்படி பேசிட்டீங்க, வேணா வந்து நீங்க என்னை மன்னிச்சிருங்க, சாரி கேட்காம காலில் விழுகுறாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை, அப்ப நாளைக்கு வெள்ளிக்கிழமை, விஜய் சேதுபதி ரெண்டு நாள்ல வந்துருவாரு. அப்போ வாரத்துல மூணு நாள் சண்டை போடுறது, நாலாவது நாள் இப்படி மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரியான விஷயங்கள் வந்து ஜாக்லின் ஏன் பண்றாங்க அப்படின்னு ஒரு பக்கம் வந்து எல்லாருமே பேசுறாங்க. ஆனா எனக்கு ஒரு பார்வை இருக்கு. என்ன அப்படின்னா, ஜாக்லின் வந்து உள்ள மேனிபுலேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, நல்லா வந்து ஆட்டிடியூட் காட்ட ட்ரை பண்ணுவாங்க, இப்படி பேச ட்ரை பண்ணுவாங்க, ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை தான் பண்ணுவாங்க கடைசி வரையும். ஆனா யாரையுமே வந்து ரொம்ப பாடி ஷேமா இன்டெப்தா பர்சனல் ஹர்ட் பண்ண மாதிரிலாம் பாருங்க பிக் பாஸ் காட்டலையா இல்ல அவங்க அப்படி பண்ணலையாங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா ஜாக்லினுக்கு வாரம் வாரம் வந்து ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருது, ஜாக்லின் அள வச்சிடறாங்கன்ற மாதிரியான விஷயங்களை நம்ம பாக்குறோம். இதெல்லாம் வந்து இந்த மூன்று ப்ரொமோக்கள் வச்சு நம்ம ஒரு விஷயத்த சொல்ல முடியிற மாதிரியான ஒரு விஷயம். இது இல்லாமல் வந்து தீபக் நவடேஸ் வந்து பயங்கர ஆட்டிடியூட் காட்டுறாரு. அதுவும் ஜாக்குலின் கிட்ட பர்சனலாக பயங்கர ஆட்டிடியூட் காட்டுறாரு. ஜாக்குலினை பார்த்தாலே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் தீபக்கோட ஃபேஸ் பார்க்கறது இருக்கு. பட் அந்த மாரல் ஒரு ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு பேரை வச்சு பயங்கரமாக கேம் விளையாடுவாங்க. எங்கள் வீட்டோட வளர்ப்பு, அதுக்கப்புறம் tamil பெண்களோட கலாச்சாரம்ங்கிற மாதிரி ஒரு ஒரு சீசன்லேயும் ஒன்று ஒன்று வரும். அறம் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா மாரல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மாரல் விஷயம் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம். இது அவ்வளோ பெருசாக நீங்கள் எடுத்துகிட்டு போக வேணாமோ அப்படிங்கிற மாதிரி தோணல் வந்து நமக்கு வருது. அப்படியே இவங்களுக்குள்ள இருக்க ஃபைட்லாம் வந்து இந்த ப்ரொமோக்கள் மூலமாக முடிஞ்சது. But apart from this promo, இந்த bigg boss வீடு இந்த சீக்ரெட் டாஸ்க்கு யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ராணுவுக்கு பயங்கரமான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து ராணவ் வந்ததுலேருந்தே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, அவர் வந்து வெளியில தெரியல, அவர் அப்படி இருக்கார் இப்படி இருக்காருன்னு எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த ஸ்கூல் டாஸ்க்லேயுமே ராணுவ பயங்கரமாக பல பேர் வந்து டார்கெட் பண்ணி ஒரு ஓரமாக ஒதுக்கி தான் வச்சிருந்தாங்க. அதே நேரம் அவர் ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாருங்கிறது தான் பிரச்சனையே. ஆனால் அந்த சீக்ரெட் டாஸ்க் மூலமாக ராணுவுக்கு வெளியிலையுமே ஆடியன்ஸ் அதிகமாயிட்டாங்க. உள்ளே அவரோட கேம் பிளேங்கிறது எல்லாரும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. அவர் எப்படியாப்பட்ட வாய்ஸ் லோடு அவர்கிட்ட இருக்குங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து ராணுவ பற்றி தெரிகிறதுனால என்ன மாதிரியான இம்பாக்ட் நடந்தது தெரியுமா? ஓட்டிங்ல ஏழாவது இடத்துல எட்டாவது இடத்துல இருந்த ராணவ் இப்போ மூணாவது இடத்துல இருக்காரு. அந்த அளவு அவருக்கான ஒரு ஃபேன் பேஸ் ஏறிடுச்சு. வெளியில ராணவ் உள்ள இருந்தே ஆகணும் அப்படின்னு கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் ராணவ டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி துப்புற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ற மாதிரி பயங்கரமான ஒரு விஷயம். ஸோ ராணவோட சப்போர்ட் ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வர்ஷினிக்கான சப்போர்ட். வர்ஷினி வந்து போரிங் கண்டஸ்டன்ட், ஒஸ்ட் கண்டஸ்டன்ட், ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி வர்ஷினி மேல பல கம்ப்ளைண்ட். வர்ஷினி வந்து இதுக்கு வந்து ஈக்குவலே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க ஒரு பக்கம் பிரின்சிபலாக பயங்கரமாக நெயில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்லுவோம். உள்ள தர்ஷிகா கோச்சிட்டு போகிறதா இருக்கட்டும், கேமை கேமாக பார்க்காம பர்சனலாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியான விஷயங்கள் உள்ள நடந்தாலுமே பாய்ஸ் டீம்லேருந்து ராணுவும் கேர்ள்ஸ் டீம்லேருந்து வர்ஷினியும் பயங்கரமாக எலவேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ bigg boss ஷீட்டில் முப்பத்தி எட்டு நாளாக, அதாவது நேற்று நடந்த எபிசோட்லேயே பார்த்துருந்தீங்கனாலே நமக்கு தெரியும் உள்ள எது மாதிரியான டார்கெட்டிங் எது மாதிரியான கார்னரிங் போகுது அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அது கண்டினியூஸாக இன்றைக்கி இப்படி ஒரு எபிசோடு வந்திருக்கு. இந்த bigg boss ஸ்கூல் டாஸ்க்கை இன்னைக்கு முடிக்கிறாங்களா நாளைக்கு முடிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறமா ஆண்கள் அணிக்குள்ள ரெண்டு ஆண்கள் அணியும் பெண்கள் அணிக்குள்ள ரெண்டு பெண்கள் அணியும் இருக்குங்கிறத நம்ம எல்லாருக்குமே அதான் மறுக்க முடியாத உண்மை. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆண்கள் அணி ஸ்ட்ரிக்டாகவும் இன்னொரு பெண்கள் அணி ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கும். ஆனால் இதுலேருந்து பிரிஞ்ச இரண்டு இன்னொரு ஆண்கள் அணி இன்னொரு பெண்கள் அணியும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பயங்கரமான பாண்டிங்காக இருப்பாங்க. இத்தனை நாட்களாக வந்து ஒரு பயங்கர சப்போர்ட்டர்ஸையும் பயங்கரமான ஒரு அன்பு கொண்ட ரசிகர்களையும் வாங்கின சௌந்தர்யா அவர்கள் இந்த bigg boss ஸ்கூல் டாஸ்க் மூலமாக அந்த ரசிகர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்திருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. ஈவன் ஆனந்தி கூட இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு கசப்பான விஷயங்களா இருக்குது. ஓவராலாக அந்த மூணு ப்ரொமோவும் நேற்று நடந்த எபிசோட்ஸும் பார்க்குறப்ப bigg boss இந்த வார சீக்ரெட் டாஸ்க்கு அப்படியே வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிடுச்சு அப்படிங்கிறதான் என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. உங்களோட மனசில் இது குறித்து எந்த கருத்து தோணுதோ கண்டிப்பாக வந்து கருத்து பெட்டியில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.